வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, பங்குனி உத்திரம் டேட் என்னைக்கு, அதாவது பங்குனி உத்திரம் என்னைக்கு வருது அப்படின்றத பார்க்க போறோம். அன்னைக்கு செய்யக்கூடிய வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கறதுக்கு கூடவே அன்றைய தினம் செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பத்தி பார்க்க போறோம். மூன்று பொருட்களை வைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நீங்குங்க. தலையாய பிரச்சனையாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும், பணவரவு அப்படின்றது அதிகரிக்கும், நம்மளோட குடும்ப வாழ்க்கை ரொம்பவுமே அமைதியா சந்தோஷமான முறையில நடக்க தொடங்குங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரத்தை வருகின்ற பங்குனி உத்திரம் அன்று செய்ய போறோம். பங்குனி உத்திரம் வரக்கூடிய தேதி, வழிபாடு, அன்றைய தினம் செய்யக்கூடிய பரிகாரம், இப்படி இந்த மூன்றையும் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு பல நாட்கள் இருக்குதுங்க. அதாவது செவ்வாய், கிருத்திகை, சஷ்டி போன்ற நாட்கள் முருகனுக்கு உகந்த நாளாக பார்க்கப்படுது. அந்த வகையில பங்குனி உத்திரமும் முருகப்பெருமானுக்கு உரிய நாள் தாங்க. இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாளா இருக்கு. அதாவது திருமணம், தெய்வீக தன்மை குறிக்கின்ற நட்சத்திரங்கள் பல இருந்தாலும் தெய்வீக தன்மை கொண்ட இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு முழு பங்கு இருக்குங்க. அதுவும் முருகப்பெருமானுக்கு ரொம்பவுமே பிடித்தமான இந்த உத்திரம் நட்சத்திரம் இந்த திருமணம், தெய்வீக தன்மை போன்ற சுப காரியங்களுக்கும் சுப நிகழ்ச்சிக்கும் முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. அதுபோல தமிழ் மாதங்கள்ல வரும் கடைசி மாதமான பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரத்துல கொண்டாடப்படுவதுதான் பங்குனி உத்திரங்க. இந்த நாள் என்னைக்கு வருது, அதற்கான நேரத்தை பலரும் தேடுவீங்க. அவர்களுக்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு பதிவு தான் இதுங்க. பங்குனி உத்திரம் அப்படின்னோடனே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வருவது முருகப்பெருமான் தான். தமிழ் மாதங்கள்ல பனிரெண்டாவது மாதமாக பங்குனி மாதமும், நட்சத்திரங்கள்ல பனிரெண்டாவது நட்சத்திரமாக உத்திரம், இவை இரண்டும் சேரும்னாலதான் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்றோம். எல்லா மாதங்கள்லயுமே உத்திர நட்சத்திரம் இருக்கு. ஆனா இந்த பங்குனி மாதத்துல வரும் உத்திர நட்சத்திரத்துக்கு தான் தனி சிறப்பு இருக்குங்க. இந்த நாளன்று முருகப்பெருமானோட பக்தர்கள் எல்லாரும் முருகருக்கு தேர் இழுத்து அபிஷேகம் செய்து நேர்த்தி கடனை நிறைவேற்றி வருவாங்க.
பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் பத்தாம் தேதி பிற்பகல் பன்னெண்டு இருபத்தி நான்கு மணிக்கு ஆரம்பிக்குதுங்க. மறுநாள் ஏப்ரல் பதினொன்னாம் தேதி பிற்பகல் மூன்று பத்து மணி வரைக்கும் இருக்கு. அதாவது மூன்று பத்து மணிக்கு நிறைவடையுது. முருகன் தன் தந்தை சிவபெருமானோட அறிவுரைப்படி தெய்வானையை மணம் முடித்த நாள் அப்படின்னா இந்த நாள் தாங்க. இந்த திருமணமானது, அதாவது முருகப்பெருமானும் தெய்வயானையும் திருமணம் செய்து கொண்ட அந்த அற்புதமான நாள் இந்த பங்குனி உத்திரம் நாள் தாங்க. அதே போல ராமாயண காவியத்துல ராமர் மற்றும் சீதாதேவியின் திருமணமும் இந்த பங்குனி உத்திர நாள்ல தான் நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. பார்வதியை மணம் முடித்த சிவபெருமானின் திருக்கல்யாணமும் பங்குனி உத்திரத்தன்று தான் நடைபெற்றதா நம்பப்படுதுங்க. அப்பேற்பட்ட இந்த பங்குனி உத்திரமான மங்களகரமான நாள்ல நம்ம சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் செய்ய போறோங்க. பங்குனி உத்திர நட்சத்திரமாக திகழக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் முருகப்பெருமானை நினைத்து செய்யும் பொழுது அத்தனை பலன்கள் நம்மளுக்கு கிடைக்குங்க. எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு விதமான பொருட்களை இழந்து அது திரும்ப கிடைக்காதா அப்படின்ற ஏக்கத்தோட இருப்போம். அப்படி இருக்கக்கூடிய பொருட்கள் திரும்ப கிடைக்கவும், கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழவும் முருகப்பெருமானை நினைத்து பங்குனி உத்திர நாள்ல இந்த பரிகாரத்தை நம்ம செய்தா போதுங்க. இழந்தது அத்தனையும் நம்ம கிட்ட வந்து சேரும். எதையோ இழந்தது மாதிரி வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறவங்க இந்த பங்குனி உத்திர நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது அப்பேற்பட்ட ஒரு திருப்தி கிடைக்குங்க. சுப நிகழ்வு, நல்ல முன்னேற்றம் நம்மளோட வாழ்க்கையில உண்டாகுங்க. அப்படிப்பட்ட பரிகாரம் என்ன அப்படின்றதையும், அந்த பரிகாரத்திற்கு தேவைப்படக்கூடிய அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்றதையும், அந்த அந்த பொருளை வைத்து எந்த முறையில பரிகாரம் செய்யணும் அப்படின்றதையும் இப்ப பாத்துடலாம். இந்த பரிகாரத்தை பங்குனி உத்திரம் இருக்கக்கூடிய நாள்ல எப்பொழுது வேண்டாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். நான் ஏற்கனவே நேரம் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதாவது பங்குனி உத்திரம் பத்தாம் தேதியில இருந்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் இருக்கு. அந்த நேரத்துல நீங்க இந்த பரிகாரத்தை எப்பொழுது வேணாலும் செய்யலாங்க. ராவுகாலம் யமகண்டத்தை மட்டும் தவிர்த்து நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். பங்குனி உத்திர நட்சத்திரம் இருக்கக்கூடிய மாலை நேரத்துல இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது இன்னும் சிறப்பான பலன் கிடைக்குங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த பங்குனி உத்திர நாள்ல வழிபாடை நம்ம செய்வோம். உங்களுக்கு தெரிந்த முறையில நீங்க வழிபாடு செய்து முருகப்பெருமானை வணங்கிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த மூன்று பொருட்கள்ல முதலாவதாக இருப்பது செம்பருத்தி இலைங்க.
இந்த செம்பருத்தி இலையை நம்ம ஏன் இந்த பரிகாரத்திற்கு பயன்படுத்துறோம் அப்படின்னா, இந்த செம்பருத்தி இலையானது முருகப்பெருமானோட வேல் போன்ற வடிவத்துல இருக்கும். அதனால இந்த செம்பருத்தி இலையை நம்ம முதல்ல எடுத்துக்கிறோம். அடுத்ததா முருகப்பெருமானுக்கு உகந்த தானியமாக சொல்லக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா துவரம் பருப்பு. அதையும் நம்ம இந்த பரிகாரத்திற்கு எடுத்திருக்கிறோம். அதாவது வேல் வடிவத்துல இருக்கக்கூடிய செம்பருத்தி, அடுத்தது துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்ததா செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய, ஈர்த்து வசியம் செய்து நம்மளிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் அப்படின்னா பச்சை கற்பூரம். அந்த பச்சை கற்பூரத்தையும் மூன்றாவது பொருட்களாக நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இந்த பரிகாரத்தை மாலை ஆறு மணிக்கு செய்யும் பொழுது ரொம்ப நல்ல பலன் கிடைக்குங்க. அதாவது ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை ஆறு மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது ரொம்ப நல்ல பலன் கிடைக்குங்க. வீட்டில் பூஜை அறையில தீபத்தை ஏத்தி வச்சுட்டு முருகப்பெருமானோட படத்திற்கு முன்பாக ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேல நம்ம வேல் வடிவத்துல இருக்கக்கூடிய செம்பருத்தி இலை எடுத்து வச்சுக்கோம் இல்லையா, அதை வச்சுக்கோங்க. அதுக்கு மேல ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பை சேர்த்துக்கோங்க. அது கூடவே பச்சை கற்பூரம், இதை எல்லாத்தையும் ஒன்னா அந்த செம்பருத்தி இலை மேல வச்சுக்கோங்க. உங்க கையில அந்த தட்டை எடுத்து வச்சுக்கிட்டு உங்களோட வேண்டுதல் என்னவோ, உங்களோட கோரிக்கை என்னவோ அதை மனமுருகி முருகப்பெருமானிடம் சொல்லுங்க. மாலை நேரத்துல எவ்வளவு தீபம் உங்களால பூஜை அறையில ஏற்ற முடியுமோ அவ்வளவு தீபங்களை ஏற்றி வைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்படியே அனைத்து தீபங்களும் ஒரு மணி நேரம் எரியட்டும். அதற்கடுத்து தீபத்தை குளிர வைக்கும் பொழுது நம்ம நம்ம இந்த தட்டில் வைத்திருந்த அந்த பரிகார பொருட்கள் அனைத்தையும் ஒரு பேப்பர்ல மாத்த போறோம். அந்த பேப்பர் எப்படி இருக்கணும் அப்படின்னா நான்கு பக்கமும் நான்கு மூலைகள்லையும் மஞ்சள் தடவி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து முருகப்பெருமானை நினைத்து கொண்டே அந்த இலையும் துவரம் பருப்பு பச்சை கற்பூரம் இதை அனைத்தையும் அந்த பேப்பருக்கு நடுவுல வைத்து முருகப்பெருமானோட பாதத்துல வச்சு விடுங்க. அவ்வளவுதாங்க பரிகாரம். இப்ப இந்த பொட்டலம் இருக்கு இல்லையா, இந்த பொட்டலத்தை அப்படியே மடிச்சு முருகப்பெருமான் காலுக்கு கீழே வச்சுட்டீங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இதற்கு சாம்பிராணி தூபம் காட்டுவது அப்படின்றத செய்திடுங்க. அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல இந்த பொட்டலத்தில் இருக்கக்கூடிய பழைய பொருட்களை கால்படாத இடத்துல போட்டுட்டு புதிய பொருட்களை மாற்றி வைப்பது அப்படின்றத செய்திடுங்க. திரும்பவும் கிருத்திகை நட்சத்திரம் அன்றோ இல்ல சஷ்டி அன்றோ நீங்க இந்த பொருட்களை திரும்பவும் புதிதாக வைத்து நான் சொல்லியிருந்த இந்த முறையிலேயே இதே மாதிரி திரும்பவும் வேண்டுதல் வைத்து பொட்டலம் கட்டி வச்சிடுங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக செய்து வரும்பொழுது முருகப்பெருமானோட அருளால கடன் பிரச்சனை அப்படின்றது முற்றிலும் நீங்குங்க. பணவரவு அதிகரிக்கும். நம்ம இழந்த அத்தனையும் திரும்ப பெறுவோங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய குடும்பத்துல நல்லது மட்டுமே நடக்க தொடங்குங்க. முருகப்பெருமானோட அருளை பரிபூரணமா பெற்று இழந்த அனைத்தையும் திரும்ப பெறுவது மட்டும் இல்லாம அனைத்து விதமான நன்மைகளையும் பெற்று சிறப்புடன் வாழ்வோங்க.
யாரெல்லாம் வருகின்ற பங்குனி உத்திரம் அன்று இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி இழந்ததை பெறுவதற்காகவா, கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்காகவா, இல்ல பணவரவை அதிகரித்துக் கொள்வதற்கா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதற்கான பரிகாரங்கள் அடுத்தடுத்த பதிவுல வர இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.